ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
இன்னைக்கு என்னுடைய பார்க்க போறோம் ராமா,
ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது.
கடையில போய் என்ன எதுக்கான வீடியோன்றதை சொல்றோம். நம்ம சேனல்ல புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ் இது எதுக்கு வீடியோனா வீடியோக்குள்ளே போயிடும்.
ஃபர்ஸ்ட் ஒரு காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லொக்கேஷன் காமிக்கணும் உங்களுக்கு.
லொக்கேஷ்னல்
பூர்விகால இருந்து எங்க வர்றதுன்னு எந்த சைடு வர்றதுன்னு தெரியல.
எங்கிட்டு வரோன்னு தெரியல. பூர்விகா ஈஸியாக வந்துடுறீங்க, பட் பூர்விகாவுக்கு அப்புறம் எங்கே வரேன் பக்கம்தான் பூர்விகாலேருந்து, பட் தெரியலை உங்களுக்கு.
நீங்க அங்கனக்குள்ள யார்ட்டையாவது கேட்டாலே, இப்போ ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணாங்களே கொஞ்சம் தள்ளி வந்து கேட்டாலே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாலே மேபி தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, தெரியாதவங்க போய் கேட்கக்கூடாது அதுக்காக. ஓகேங்களா? எனக்கு தெரியாதவங்க தான் சொல்லுவாங்க. ஓகேவா? நீங்க வந்து உங்களுக்கு அந்த பாதை மட்டும் நான் கரெக்டாக இப்போ காமிக்கிறேன்.
வீடியோவில் காமிச்சிருவாங்க.
அப்புறம் இன்னைக்கு ஒரு vlog, இன்னைக்கு ஒரு ஒரு சமர்ப்பணம் வீடியோ சொல்ல போறோம் அந்த மாதிரி.
ஆமாம், எல்லாருக்குமே
ஆமா, ஓகேவா? ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறோம். வாங்க அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசாக ஆயிடுச்சு பாருங்கன்னா அடைய வெள்ளைக்கான அவங்களுக்குல
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
வந்து மேடம் இப்படி தான் கிளம்பி கடைக்கு வருவாங்க.
எப்படி இருக்கிறம்மா சாரி?
சேரீ நல்லாயிருக்கு.
இது வந்து ஆக்சுவலி எனக்கு ப்ரொமோஷன் இந்த சாரி தான். சரி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ரொமோஷனையும் பண்ணி விட்டுறலாம். நம்மளோட கலெக்ஷன் இங்கே அழகா போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி தான் வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இன்னைக்கு போகிற கலெக்ஷன் ஒரு ஒரு கலெக்ஷன் எடுத்து வைக்கலாம்னு நினச்சிருக்கேன். அந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ட்ரெண்டிங்காக ஒரு கலெக்ஷனாக இருக்கும். நம்ம இன்ஸ்டால போடுவோம் யோகா யூனிக் ஜுவல்லரியில், மிஸ் பண்ணா பாருங்க. யோகா யூனிக் ஜுவல்லரியில் ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸ்ல இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நார்மல் வீடியோக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மில்லியன் வீடியோ போயிருக்கு.
ஒரு நைட்டில்
சும்மா வாய்ஸ் பண்ணி போட்ட வீடியோக்கு நான் எதிர்பார்க்கல.
சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி.
இதே மாதிரி சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே கொடுக்க. நிறைய பேர் வெப்சைட் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கான ப்ராசஸும் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா கூடிய விரைவில் அந்த குட் நியூஸோடய நாங்க வரோம். ஓகேங்களா? நிறைய குட் நியூஸ் அப்கமிங் இருக்கு, மிஸ் பண்ணாம வீடியோ கண்டினியூஸா நம்ம யோகா யூனிக் ஜுவல்லரியும் சரி, ராம் யோகா சேனலையும் சரி, ராம் யோகா இன்ஸ்டாலையும் சரி ஃபாலோ பண்ணிட்டே இருந்தேன், வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ஓகேவா? வாங்க. உங்களுக்கு பூர்விகா, பூர்விகால இருந்து இந்த இருக்கு இந்த இது இருக்கும். இங்கனக்குள்ள இந்த பாதையில தான் வரணும். இந்த இருக்கு பூர்விகா, இந்த இருக்கு மெயின். கரெக்டா நீங்க இந்த பாதையில தான் வரணும். இந்த பூர்விகால இருந்து இந்த பாதையில வந்தீங்க அப்படின்னா கரெக்டா இங்கனக்குள்ள வந்து நின்றுருங்க. இந்த இந்த ஹாஸ்பிட்டல் இங்க தான் இருக்கும். அண்ட் வந்து இந்த இருக்கு குட்டியான ரேவதியோட நைட் ஹோட்டல் இது. இதுல இருந்து அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடை வரும். பாதை எங்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஆப்போசிட்லேயே இப்படியே வந்து இங்கே ஒரு சந்து இருக்கும். அந்த சந்தில் இருக்கு பாருங்க மாடிப்படி இந்த இருக்கு இல்லையா? இதுதான் நம்மளோட கரெக்டாக எங்கேருந்து வருது? கரெக்டாக நீங்கள் வந்து இந்த ரோட்டில் வந்து இங்கே தான் பூர்விகா இருக்குது இந்த சந்தில்.
படிக்க போகிறோம்.
அதுலேருந்து இப்படியே வந்தீங்கன்னா மைக் எடுத்துட்டு வரணும்னு நினச்சி இன்றைக்கி மறந்துட்டு வந்துட்டேன். அந்த பொடியை படியில் ஏறி வந்தீங்கன்னா இந்த படம் தான் உங்களுக்கு வரும். இப்படியே வந்தீங்கன்னா நம்ம கடை வந்துடும். இங்கே இருக்கா? ஒரு வழியாக ஷாப்புக்கு வந்துட்டோம். வந்துட்டு நிறைய பேர் என்ன கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் டூர் போடுங்க, அதாச்சும் டூர் போடுங்கன்னா உங்களுக்கு ஜுவல்லரி ஷாப்போட டூர் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்ததுனால தான் போட முடியல. ஏன்னா கொரியர் வேறு பெண்டிங்கில் இருக்குது, அதனால தான் போட முடியல. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக நான் போடுவேன் நம்ம குட்டீஸ், ஓகேவா? நீங்கள் கேட்குற எல்லா கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நான் வந்து நிறைய நேற்று தான் ஸ்டாக்லாம் இன்னுமே ஏற்றலை. ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வீடியோவுமே வரும்.
இந்த கவர் பிச்சிடலாம்ல?
விற்கலாம், கொஞ்சம் தூசி போடும்ல, அதனால தான் வச்சுருக்கேன்.
இங்கே கண்ணாடி போட்டாச்சு.
இது யார் வாங்கி கொடுத்தது?
என் தம்பி வாங்கிட்டு வந்தேன்.
கொடுக்கும் போதே ஒரு முப்பது தடவை சொன்னாரு தம்பி, இதை நீங்கள் எடுத்துகிட்டே போகக்கூடாது, வீட்டுக்கு மட்டும் எடுத்துட்டு போனீங்க அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொன்னா. திருப்பதி வெங்கடாச்சலபதி தானே, ராமன் சாமி பேர்லாம் தெரியாதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருகர், ஏலக்காய் மாலை போட்ட முருகர்.
இது எப்படி எல்லாத்தையும் போட்டுருவா?
இது யார் கொடுத்தா என்னன்னு இன்னைக்கு நான் வீடியோ போடுவேன் பாருங்க.
இது
கொஞ்சம் இப்படி ரெண்டு சைடு விடு, அப்படி விடு. முருகர்னாலே ஒரு அழகு தான்ப்பா. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விளக்கு, அதுக்கடுத்து இந்த சாமி, அதுக்கடுத்து இந்த முருகர் விளக்கு, இது எல்லாமே எனக்கு வந்து கடவுளாக பார்த்து எனக்கு வந்து அமுச்சு விட்டது தான் எல்லாமே. உன்னோட கடையோட டூர் போட சொல்கிறாங்க ராமா, என்னைக்கு போடலாம்?
போட்டுருவான்.
ஒரு டூ டேஸ் சென்று போடுவோம். நேற்று ஃபஸ்ட்டு டே எங்களால் எடுக்க முடியல, ஏன்னா வந்து கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தனால தான் எடுக்க முடியல.
ம்
நேற்று வந்து ஒரு ஃபஸ்ட் டே விலாக் எடுக்கலாம்னு நினச்சோம், என்ன ராமு? ஆனால் எடுக்க முடியாத சுச்சுவேஷன், எடுக்க முடியல. சரி ஓகே, அதான் இன்னைக்கு செகண்ட் டே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தேர்ட் டே, இன்னைக்கு தேர்ட் டே தானே கடைக்கு, தேர்ட் டே.
இது
மெசேஜ் மேலே மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி கஸ்டமர் வந்து நம்மளோட அம்முக்குட்டிஸ், ஆன்லைன் அம்முக்குட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மெசேஜ் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வரும், அந்த மாதிரி தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, ஓகேவா?
இந்த கவரை பிச்சை இன்னும் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரு ரெண்டு நாள் ஆனதுக்கப்புறம் பிக்கலாம்.
ம் கரெக்டாக காலையில் ஒம்போதே கால் ஒம்போதரைக்கெல்லாம் கடை ஷாப்.
நிறைய பேர் ஷாப் எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுறீங்கன்னுலாம் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. அண்ட் then வந்து எத்தனை மணிக்கு ரொம்ப கரெக்டாக கரெக்டாக ஷா கடை ஓப்பன் பண்ணுவோம்.
ஒம்போதரைக்கு கரெக்டாக வந்துடலாம் இங்கே. நாங்கள் ஒம்பது மணிக்கு, நான் ஒம்பதே கால் ஒம்பது மணிக்கு, ஆ பத்து மணிக்கு மேலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் கரெக்டாக பத்து மணிக்கு மேலே வாங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்களுக்கு வந்து ஒருவேளை நாங்கள் டிலே ஆயிடுச்சு, நீங்கள் வந்து வெயிட் பண்ணி கஸ்டமர் வெயிட் பண்ண வைக்க மாட்டேன் நான் எப்பயுமே. அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பத்து மணிக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பார்த்துட்டு வாங்கிட்டு பொறுமையாக போகிறதுக்கு உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் எங்கே லொக்கேஷன் தெரியாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் கரெக்டாக காமிச்சிருக்கோம். கரெக்டாக வந்துடுங்க, தேடிக்கிட்டு நிற்கக்கூடாது.
அப்படி இல்லைன்னா போர்டில் ஒரு நம்பர் இருக்கும், அதில் கால் பண்ணுங்கள். கடைக்கு வர்ற மாதிரி இருந்தால்.
ஆமாம், போர்டில் நம் காண்டாக்ட் நம்பர்னு இருக்குது, அது பார்த்துட்டு காம இது பண்ணுங்க, ஓகேங்களா?
சும்மா மட்டும் யாரும் கால் பண்ணிடாதீங்க, கால் பண்ணுங்கள்.
காண்டாக்ட் நம்பர் இருக்கும். வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா எடுக்க மாட்டாங்க, எடுக்க வராது எங்களுக்கு வாட்ஸ்அப் கால், ஓகேங்களா?
எடுக்க முடியாது, வராது.
ஓகே, அழகா இருக்கா?
ஆ
என்னை மாதிரி அழகா இருக்கா?
போஷ் இந்த கடைக்கு இவங்களெல்லாம் விட இவன் தான் நெருப்பாக இருக்கான்.
அவன் ஸ்கூல் போக போறான்டா.
ஹலோ, நான் முருகனை சொன்னேன். முருகன் என்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்காரு?
முருகனா நான் மகி, நீ மிகிய சொல்றியோன்னு நினச்சிக்கிட்டேன் நான். சாரி சாரி.
இது நம்ம வீட்டோட, இது நம்ம வீட்டில் வச்சுருக்க சிலையோட இது ரொம்ப பெரிய சிலை.
நிறைய பேர் அந்த சாமியான்னு கேட்டிருந்தீங்க, வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்களாக்கா, ஐயோ வீட்டுல இருந்து எடுக்கக்கூடாதுக்கா அப்படிலாம் சொன்னீங்க.
அது
வீட்டுல இருந்து எடுக்க மாட்டோம். அது எப்படி வீட்டுல நாங்கள் முத முத பால் காய்ச்சி கொண்டு வந்ததை நாங்கள் எப்படி எடுப்போம் சொல்லுங்க. இது அதை விட பெரிய முருகர், பெரிய முருகர்.
பெரிய சைஸ் இது.
எங்க அப்பன் வந்து கரெக்டா கடை ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் நாள் டான் வந்து இறங்கிட்டாரு. அது எப்படி வீட்டுக்கு டான் வந்த மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா டான் கரெக்டா டயத்துக்கு வந்துட்டாரு. ஓகே, சாமி கும்பிடுவோம்.
ஓகே, முடிஞ்சு. அட்ரஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். சில விஷயங்கள் பேசணும், அது வந்து இதுக்கப்புறம் பேசுவோம்.
பேசுவோம். ஓகே அம்முக்குட்டீஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நிறைய பேத்துக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட அம்முக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே.
எப்படி எதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம மொபைலில் பார்க்குற அம்முக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்கள், நல்ல நல்ல உள்ளங்கள் எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கணும், சூப்பர், வேறு லெவல், இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும், உங்கள் வளர்ச்சி உண்மையாகவே வேறு லெவல், ஒன்று ஒன்றா வந்து சாதிச்சுக்கிட்டே இருக்கீங்க, இந்த வயசில் இந்த அளவுக்கு சாதிப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. சொந்த காலில் நிற்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை நீங்கள் நிறைவேற்றி ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு நேரத்திலும் நிறைவேற்றும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அவ்வளோ கமெண்ட்ஸு, வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் அவங்க சிஸ்டர் அழுகாத குறையாக பேசுகிறாங்க எங்ககிட்ட. இந்த மாதிரி வந்து வளரணும், வளர்ந்து காட்டணும்னு எங்களுக்கும் ஆசை, ஆனால் நீங்கள் வளரும் போது நாங்களே வளர்ந்து போகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது அப்படிலாம் சொன்னீங்க. எனக்கு அதெல்லாம் சொல்கிறதுக்கெலாம் வார்த்தைங்களே இல்லை. எல்லா கமெண்ட்ஸ்லேயும் சரி, மஞ்சு போட்டிருந்த வீடியோலையும் சரி, லெக்சரல் போட்டிருந்த வீடியோ, நிறைய பேர் ஃபோட்டோஸ் போட்டிருந்த எல்லாத்துலேயுமே கங்க்ராச்சுலேஷன்ஸ் எல்லாருமே சொன்னீங்க. எல்லாத்துக்குமே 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 எனக்கு ஒரு மனமார்ந்த நன்றிங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவ்வளோ தூரம் எனக்காக எந் நிறையா ஊர்லேருந்து வந்து
நிறையா பக்கத்து பக்கத்து ஊர்லேருந்துலாம் வந்து எங்களையும் பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபோனில் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோனில் பார்க்குற மாதிரியே இருக்குது, இப்போ உங்களை நேரில் பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
அதான் இப்போ அவ்வளோ தூரம் வந்து எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ட்ரஸ்ட் வச்சு வந்து உங்களோட அமௌண்ட் கொடுத்து எங்கள்கிட்ட வாங்கிட்டு போறீங்கல்ல, அந்த நல்ல உள்ளங்களுக்காகவும் இந்த நன்றி இந்த நன்றி வீடியோவாக தான் இது இருக்கும். அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. வந்து
எனக்கு என்ன ஒன்று தெரியுமா, தங்க ரேட் ஏற ஏற நம்மளோட ரேட் வந்து அப்படியே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு ரேட் வந்து கொஞ்சம் தான் ஏறும், ஐம்பது ரூபா நூறுரூபா.
ஒரு நூறு இரநூறு ஏறும் அந்த மாதிரி தான்
மற்றபடி எல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் நீட்டாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சூப்பராக இருக்கும்.
தங்கம் வாங்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இதை வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் ரெண்டு பேருமே, நான் போட்டுக்கிறது தங்கம் தான், இவங்க போட்டிருக்கிறது தான் இந்த போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி போடுறதுக்கு நாங்கள் இருக்கோம்.
ஓகே, எல்லா இன்னொரு விஷயம் அதான் எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்து. அது வந்து லொக்கேஷன் லொக்கேஷன் கரெக்டாக உங்களுக்கு எல்லாருமே பூர்விகாக்கிட்டே நின்று தேடி தேடி பார்க்குறீங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
கடை மேலே, ஆமாம், நீங்கள் பூர்விகாவுக்கு மாடியில் பார்க்காதீங்க, பூர்விகாவுக்கு பின்னாடி ரோடு.
அவ்வளோவா தேடணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு என்ன வார்த்தைங்க சொல்லாலும் அந்த நன்றி பத்தவே பத்தாது.
அதே மாதிரி ஆன்லைனில் மெசேஜ் கொஞ்சம் டிலே ஆகி வந்தாலும் கோச்சுக்கிறாதீங்க. ஏன்னா வந்து கடை ஒர்க்கு போய் கடையில் வேலை போய்க்கிறதுனால கஸ்டமரை அவங்களும் அட்டன் பண்ணுறோம்.
கஸ்டமர் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கஸ்டமருன்னு சொல்கிறத விட நம்மளுடைய அம்முக்குட்டிஸ் தான் நிறைய பேர் வரீங்க.
நம்ம செல்லக்குட்டீஸ், அல்பு குட்டீஸ், எல்லா குட்டீஸுமே
ஆமாம், நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எங்கள் நீங்கள் வந்து ஜாமான் வாங்கணும் அவசியம் இல்லை, எங்களை வந்து பார்க்க வந்தாலும் நீங்களே ஜாமான்
நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்லாம் வாங்கிட்டு போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
வாங்கி போகலாம். ஃபோனில் பார்த்ததை விட நேரில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்கள் வந்தீங்கனாலே ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்காமல் போக மாட்டீங்க.
போக மாட்டீங்க,
அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கண்ணை கவரக்கூடிய கலெக்ஷன் தான் வச்சுருக்கோம்.
நீங்கள் ஒரு குட்டி ஜிமிக்கியாவது வாங்கிட்டு போயிருவீங்க. அந்த மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா அதனால தான் பேரே நாங்கள் அப்படி வச்சுருக்கோம், யோகா யூனிக் சொல்லி.
வந்துட்டு வெறும் ஏட போனால் எப்படி, ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சூப்பராக வாங்கிட்டு போயிருந்தீங்க.
ஆ,
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் then வந்து எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்பில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து சிவகங்கை பூர்விகாவுக்கு பக்கத்தில் ஒரு சந்து வரும்.
ஒரு ரோடு, சந்து கிடையாது, ஒரு மெயின் ரோடு.
பூர்விகாவுக்கு மேலே கிடையாது, கீழே கிடையாது. பூர்விகா அதெல்லாம் அந்த சைடு நீங்கள் போக வேணாம். பூர்விகா தான் உங்கள் லொக்கேஷன். அந்த இடத்துக்கு பக்கத்துலன்னு தான் சொல்லிருக்கோம், அந்த இடத்துலன்னு சொல்லலாம்.
பக்கத்தில் வந்து லென்ஸு கண்ணாடி மாற்ற கடை இருக்குது. அதுக்கு ரெண்டு இடையில அந்த பாதை ரோடு ஒன்று போகுது.
அதுக்கு நடுவு ஒரு பாதை வரும்.
மொதல் வேகத்தடையில் ஏறி ரெண்டாவது வேகத்தடை வரும்போது மாடியை பாருங்கள், நம்ம கடை இருக்கும். சைடில் படி இருக்குது. நீங்கள் அப்படியே வேகத்தில் ஏறி சைடில் அப்படியே வந்து பார்க்கிங், அந்த இடத்துல பைக்கை போட்டுக்குங்க, காரை போட்டு என்ன வேணாலும் போட்டுக்குங்க.
சைடில் தான் படி இருக்குது, முன்னாடி படி கிடையாது, சைடில் படி. நீங்கள் கீழே இருக்க கடையில் யார்கிட்ட கேட்டாலுமே படி சைடில் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. சைடில் தான் படிக்கட்டு இருக்குது, சைடில் ஏறி மேலே வந்துருங்க. ஏழாவது கடை நம்ம கடை. கீழே நாலு கடை போர்டு இருக்கும்.
கீழேருந்து பார்த்தாலே போர்டு, நம்மளோட போர்டு தெரியும் உங்களுக்கு. அதுலேயே நீங்கள் பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே நம்ம குட்டி சுந்தரி, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ வந்து சந்திக்கிறேன். பாய்.
பாய்.
அங்கே இல்லை, ஸோ அப்படி எடுத்துருவோம்.
ஏன்
கம்ப்ளைண்ட் இருக்குது,
எதுக்குள்ள?
சும்மா இப்படி எடுப்போமா?